ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஜூலை மாதத்தின் செடி வளர்ச்சியை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து செடியை பராமரிக்கிறது எப்படி, அதுக்கு என்னென்ன நான் பண்ணுறேன், அப்புறம் லிக்விட் தண்ணிக்கு என்னென்ன அதில் நான் போடுறேன் அப்படின்றதெல்லாம் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேங்க. வின்னரையும் அறிவிச்சிருக்கிறேன், கேள்வியும் இதில் கேட்குறேங்க. வீடியோவில் வந்து ஒரு டுஸ்க்கு வச்சுருக்கிறேங்க. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் என்ன ஏதுன்றதை தெரிஞ்சுக்குங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. வாங்க இப்போ என்ன பண்ணுறேன் நானுன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். நான் இந்த இலை சரகுங்கெல்லாம் மேலே வெங்காய சரகு, இலை சரகு இதெல்லாம் செடி மேலே செடிக்கு மேலே போட்டு வச்சுருந்தோங்க. அதாவது இந்த மண்ணுக்கு மேலே இருந்ததுங்க. இப்போ வந்து அதை நான் மண்ணுக்குள்ளே ரொட்டேஷன் பண்ணி விட்றோங்க. நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் வந்து கண்டிப்பாக கிளறி விடணுங்க. கிளறி விட்ட உடனே தண்ணி விடக்கூடாது. தண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக காய விடுங்க மண்ணை. ரெண்டாவது நாளைக்கு நம்ம லிக்விட் தண்ணி கொடுத்தோம்னா அதனுடைய வளர்ச்சி சூப்பராக இருக்குங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து நான் காமிச்சிருக்கேன். நான் எப்படி பராமரிக்கிறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஏன்னா சில சிஸ்டர் கமெண்ட்டு கொடுக்குறீங்க, சுரக்காய் செடி வந்து காஞ்சி போச்சுங்க, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு சிஸ்டர் கமெண்ட்டு கொடுத்துருக்கீங்க. அதுக்கு வந்து இதே மாதிரி பண்ணால் மட்டும் அந்த செடியை காப்பாற்ற முடியுங்க. இந்த மாதிரி கலரி விடுங்க மண்ணை. கலரி விட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு காய விடுங்க. காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த லிக்விட் தண்ணியை வந்து நீங்கள் தண்ணியில் கலந்து நீங்கள் கொடுத்து பாருங்கள், செடி நல்லா வரும். அப்படி வரலை அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அது வேறு ஒன்று, அது வேறு வந்து பட்டு போயிடுச்சுன்னு அர்த்தங்க. அதனால் நீங்கள் வந்து அந்த செடியை எடுத்துட்டு நீங்கள் வேறு செடி வச்சுருங்க. அதாவது செடியில் பச்சை இருந்தால் நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. செடியில் சுத்தமாக பச்சை இல்லைங்க, சுத்தமாக காஞ்சி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா அது கலரி விட்டும் பிரயோஜனம் இல்லைங்க. அதனால் நீங்கள் வந்து செடியில் பச்சை இருந்தால் மட்டும் நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. ரெண்டு நாளைக்கு இந்த மாதிரி கலரி விடுங்க. கலரி விட்டு நீங்கள் லிக்விட் தண்ணியை தண்ணியில் கலந்து ஒரே ஒரு ஜக்கு மட்டும் ஊற்றி விடுங்க. ஒரு லிட்டர் போதுமானதுங்க. இங்கே பாருங்கள், செடி பாருங்கள், எந்த ஒரு பூச்சி தாக்குதல் இல்லாத கத்திரி ரகத்தை நான் வளர்த்துட்டு வரேன் பாருங்கள். அதுதான் உங்களுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரே கையில் வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கு ஒரு கையில் கலரி விட்டுன்னு உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். ஏன்னா இப்போ வந்து சின்னவன் ஸ்கூல் போயிட்டதுனால வீடியோ எடுக்க ஆள் இல்லைங்க. பெரியவன் ஆஃபீஸ் போயிட்டாங்க, அதனால் வந்து கேமரா எடுக்க யாரும் இல்லைங்க. எடுக்க ஆள் இல்லாததுனால நானே இன்றைக்கி வந்து ஒரே கையில் கேமரா எடுத்துன்னு உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து போடுறேங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் ஒரே கையில் இது பண்ணுறதுனால கொஞ்சம் கேமரா வந்து முன்ன பின்ன போகுங்க வருங்க. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
செடியை மட்டும் நீங்கள் வந்து பாருங்கள், நான் எப்படி அதை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்றத மட்டும் கவனிங்க. ஏன்னா இப்போ நான் ரெண்டு ரெண்டு செடி தாங்க நட்டுருக்கிறேன். இந்த கத்திரி ரகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படி விதை முளைச்சிச்சோ அந்த மாதிரி நட்டுருக்குறேங்க. ஒவ்வொரு செ ஒவ்வொருனுடைய வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விதை மட்டும் முளைச்சிருக்குங்க. அதை பார்த்தீங்கன்னா ஒரு செடி மட்டும்தான் நட்டிருக்கேன். ஒவ்வொரு விதையும் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு விதை நம்ம முளைச்சிருக்குங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு செடி நட்டு வச்சுருக்கேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கு ரெண்டு செடி நட்டுருக்குறேங்க. எது நல்லா வருதோ அதை நாம் வளர்த்திக்கலாங்க. நல்லா வராததை நாம் பிடுங்கி எடுத்துக்கலாங்க. அதனால எப்பயுமே கத்திரி ரக பொ கத்திரி ரகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு செடி நட்டுக்குங்க. ரெண்டு செடியில் வந்து எது நல்லா வருதோ அதை விட்டுடுங்க, நல்லா வராததை எடுத்துருங்க. ஒரே செடி மட்டும் நட்டிங்கன்னா அது வந்து ஒரு நேரம் க ப அதாவது வேறு அழுகல் பிரச்சனையோ இல்லை பூச்சி தாக்குதல் வந்து அது பட்டு போயிடுச்சுன்னா அந்த பேக் வேஸ்ட்டாக போயிடுங்க. அதனால் நீங்கள் ஒரு எச்சரிக்கையாக ஒரு ரெண்டு விதைய ரெண்டு நாற்று நட்டு விட்ருங்க. அது ரெண்டு நாற்று நடுறதுல ஒன்றும் தப்பு இல்லைங்க. ரெண்டு நாற்று நல்லா வந்துச்சுன்னா கம்முன்னு விட்டுருங்க. இல்லை ஒன்று மட்டும்தான் நல்லா வருது, ஒன்று ம ஒன்று சரியாக வரல அப்படின்ற மாதிரி உங்களுக்கே தோணும். அப்போ அந்த சரியாக வராததை நீங்கள் எடுத்துருங்க. ஏன்னா இந்த இந்த முறை வந்து இத்தனை வெரைட்டி நான் நட்டிருக்கிறேன். இதில் வந்து விதையை சேகரிக்கிறதுக்கு தாங்க இந்த முறை வந்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இவ்வளோ பேக்கை நான் கத்திரி நாற்று எப்பயும் போட்டது கிடையாது. இந்த முறை வந்து இத்தனை பேக்கை நான் ஒரே முட்டை கத்திரி நாற்று நட்டு வச்சுருக்கேன். விதைக்கே முக்கால்வாசி கலர் கலர்ஃபுல்லாக அறுவடை பண்ணணுன்னே முக்கால்வாசி இந்த முறை வந்து எல்லா கத்திரி ரகத்தையும் ட்ரை பண்ணலான்ட்டு பண்ணியிருக்கிறேங்க. இதில் எந்தெந்த கத்திரி ரகம் நல்லா வருது, எந்தெந்த கத்திரி ரகம் நல்லா வரல அதையும் நம்ம பார்த்துக்கலாம். அப்புறம் எந்தெந்த கத்திரி ரகத்துக்கு வந்து நோய் தாக்குதுன்றதையும் நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த கத்திரி வந்து பூச்சி இல்லாத கத்திரி விளையுதா இல்லை பூச்சி அடிக்குதான்றதையும் நம்ம பார்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு இதையும் நாம் இதில் வந்து செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணிக்கின்னு எது நல்லா வருதோ அந்த வெரைட்டி நம்ம ரெக்கமெண்ட் பண்ணி நம்ம வந்து விளைய வச்சுக்கலாங்க. இது கூட பாருங்கள், பூச்சி எப்படி கடிச்சு வச்சுருக்கு பாருங்கள் இலையெல்லாம். அந்த ஒரு செடிக்கு மட்டும்தாங்க பூச்சி வந்து இலையெல்லாம் கடிச்சு வச்சுருக்குது. மற்ற எந்த செடியும் பூச்சி வந்து கடிக்கலைங்க. அப்போ அந்த வெரைட்டிக்கு வந்து பூச்சி தாக்குதல் வந்து சீக்கிரம் அட்டாக் ஆகும் அப்படின்றது அதிலேருந்தே நல்லா தெரியுதுங்க. ஏன்னா அது சாப்பிட்ற இலையா இருந்தால் தான் அந்த பூச்சிங்க சாப்பிடுங்க, இல்லைன்னா சாப்பிடாதுங்க. இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு செடி நட்டு வச்சுருக்குறேங்க. ஏன்னா இது என்ன ரகம்னு எனக்கு தெரியலிங்க. சரி எந்த பேக்கிலையாவது நம்ம பேக் காலியாச்சுன்னா பிடுங்கி நட்டுக்கலான்னு சொல்லிட்டு இந்த இதில் இருக்கிற கத்திரி நாற்றை அப்படியே விட்டு வச்சுருக்குறேங்க. எதுவுமே இப்போ பேக் காலி இல்லாததுனால அப்படியே விட்டுட்டுருக்குறேங்க கம்முன்னு. என்ன பண்ணுறதுங்க, பேக் இந்த முறை நிறைய வெரைட்டி போட்டதுனால நிறைய பேக்கு கத்திரி நாற்றுக்கே சரியாக போச்சுங்க. சக்கரவள்ளி கிழங்கு சூப்பராக வருது பாருங்கள்.
எல்லாத்தையுமே நம்ம கலரி விட்டுட்டு நம்ம ஒரு நாள் காய விடணுங்க. மண்ணை நல்லா காய விடுங்க. அப்படி ஒரு நாளில் உங்களுக்கு மண் காயலை அப்படின்னா இன்னொரு நாளும் விடுங்க, தப்பில்லை. ரெண்டு நாள் காய விடுங்க. அதுக்கப்புறம் தண்ணி லிக்விட் தண்ணி ஊற்றலாங்க. ஒரு சில செடிங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய செடியாக இருந்தால் ஒரே நாளில் காஞ்சிருங்க மண். அதனால் நீங்கள் சின்ன செடியாக இருந்தால் மட்டும் ரெண்டு நாள் விடுங்க. பெரிய செடிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நாள் போதுமானதுங்க. இது பார்த்தீங்கன்னா நெய் மிளகாய் நான் விதைங்க. நெய் மிளகாய் விதை பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட் விதை போட்டதில் மூணே மூணு நாற்று தாங்க முளைச்சது. அந்த மூணு நாற்றுல பக்குவமாக வளர்த்திட்டு வரேங்க. ஒரு பேக்கில் ரெண்டும், ஒரு பேக்கில் ஒரு செடியும் வச்சு வளர்த்திட்டு வரேங்க. ஏன்னா இது வளர்த்திட்டோம்னா போதுங்க, நம்ம விதை இதுலேருந்து எடுத்துக்கலாங்க. புதன்கிழமை போட்ட வீடியோவுக்கு நல்ல ஆதரவு கொடுத்த அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி தொடர்ந்து என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி லைக் கொடுங்க. லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். புதன்கிழமை போட்ட வீடியோவுக்கு வந்து வின்னர் அறிவிக்கிறேங்க. அந்த கேள்வி கேட்டதில் வந்து என்ன அதுக்கு ஆன்சர் அப்படின்னா ஒயிட் முள்ளிங்க தாங்க அதுக்கு ஆன்சரு. அதை வந்து கரெக்டாக டைமிங்கில் ஃபஸ்ட்டு சொன்னது வந்து பிரேம்லா தாங்க. திருச்சியில் இருக்கிறவங்க பிரேம்லா தான், அவங்க தான் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கீங்க. வாழ்த்துக்கள்ங்க உங்களுக்கு. மற்றவங்களும் எல்லாருமே கரெக்டான ஆன்சர் சொன்னீங்க. ஆனால் டைமை மீறி சொன்னதுனால என்னால் செக்ஷன் பண்ண முடியலைங்க. ஏன்னா நான் வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க, ஃபஸ்ட்டு கமெண்ட் கொடுக்குறவங்கள தான் என்னால் செக்ஷன் பண்ண முடியும் அப்படின்ட்டு. அதனால் மற்றவங்களுக்கும் வாழ்த்துக்கோங்க. நீங்கள் மனம் தளர வேண்டாங்க, சப்போர்ட் கொடுங்க. உங்களுக்கும் நான் வாய்ப்பு கொடுப்பேங்க. அதனால் நீங்கள் வந்து சப்போர்ட் கொடுங்க, கமெண்ட்டுக்கும் வாங்க, வீடியோக்கும் பதில் சொல்லுங்கள். இதில் பாருங்கள், பச்சை மிளகா அப்படியே ரப்பிட்டு இருக்குதுங்க. சட்டைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாஞ்சிட்டு இருக்குதுங்க. அதுதான் நாளைக்கெல்லாம் அறுவடை பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. அறுவடை பண்ணாததுக்கு முன்னே உங்கள்கிட்ட ஒரு தடவை காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேங்க. இதை எப்படி இருக்குது பாருங்கள் பச்சை மிளகா. இந்த முறை பரவாயில்லைங்க, இலை சுருட்டு நோவும் இல்லை, பேனும் உழலை, நோய் தாக்காத செடிங்க நல்லாயிருக்கு. இது வந்து ரெட் கலர் வெண்டைக்காய் செடிங்க. ரெட் கலரும் பரவாயில்லைங்க ஓரளவுக்கு. அதாவது வெண்டைக்காய் செடி வளர்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரொம்ப தயக்கம் எடுக்குதுங்க. அதுக்கப்புறம் வளர்ந்துருச்சுன்னா கொஞ்சம் நல்லா பிக்கப் ஆகிடுதுங்க. இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு ரெண்டு செடி நட்டுருக்குறேன் பாருங்கள். ரெண்டு ரெண்டு செடியுமே நல்லா வந்துச்சுன்னா விட்டுருவோங்க. ஒரு செடி நல்லா வருது, ஒரு செடி நல்லா வரலன்னா அதை எடுத்துருவோங்க. அதனால் எப்பயுமே ஒரு பேக்கு ரெண்டு செடி நட்டுக்கிறது நல்லதுங்க. ஏன்னா எந்த செடி நல்லா வரும் அப்படின்னு நம்மளாலையும் சொல்ல முடியாதுங்க.
பேகு வேஸ்ட்டாக த போகிறதுக்கு இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கணும்னா விதை தாங்க வேஸ்ட் ஆகும், பரவாயில்லை. நம்மளுக்கு பே பேகு வேஸ்ட் ஆகாதுங்க. செடி வளர்ச்சி வந்து சீக்கிரம் நம்மளுக்கு ஒரு செடி நல்லா வளர்ந்துருங்க. அதனால் நம்ம ஒரு செடி எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை எருவு போட்டு ரெண்டுத்தையுமே வளர்க்குறதா இருந்தாலும் வளர்க்கலாங்க, தப்பில்லை. காய் என்ன கொஞ்சம் சின்னதாக வைக்குங்க, அவ்வளோதான். மற்றபடிக்கு வளர்க்க முடியாததெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. எருவு போட்டோம்னா ரெண்டு செடியுமே நல்லாவே கொடுக்குங்க. நான் ஏற்கனவே இது மாதிரி நான் ரெண்டு செடி வளர்த்திருக்கேங்க வெண்டைக்காயெல்லாம். சரி இந்த முறை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுருக்குறேங்க. வருதா என்னன்றதை பார்க்கலான்னு விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், பூ எடுத்துருக்குது பாருங்கள். மொத்தம் வெண்டைக்காய் செடி பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேக் நட்டுருக்குறேங்க. ஆறு பேக்லேயும் ரெண்டு ரெண்டு வளர்த்திருக்குறேங்க. பார்க்கலாம் இது எப்படி எந்த அளவுக்கு நல்லா வருதுன்றதை பார்த்துட்டு ஒன்று எடுத்துட்றா எடுத்துருவோங்க நான். ஏன்னா எந்த ஸ்டேஜ்லையுமே நம்மளுக்கு வந்து வெண்டைக்காய் செடி பொறுத்த வரைக்கும் கள்ளிப்பூச்சி விழுந்துருங்க, இல்லை அந்த குருத்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சுருண்டு போயிடுங்க. அதனால் எந்த ஸ்டேஜ்லையுமே நம்மளுக்கு அந்த நோய் தாக்குதல் வந்துடுதுங்க. அதனால் பார்த்துட்டு தாங்க பிடுங்கணும், அவசரப்பட்டு பிடுங்கிட வேண்டாங்க. இப்போ சீசன் காற்று சீசன் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய கள்ளிப்பூச்சி தாக்குதல் வரும், மாவுப்பூச்சி தாக்குதல் வரும். அதனால் நம்ம பார்த்து தாங்க அதை நம்ம பொறுமையாக கையாளணுங்க. எல்லா செடியுமே இன்றைக்கி வந்து கிளறி விட்றோங்க. ஏன்னா நிறைய பேக் இருக்கிறதுனால டைம் ஆகுதுங்க. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்து தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் எல்லா செடியுமே நான் எப்படி பராமரிக்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வெண்டைக்காய் செடியை லைக் பண்ணுறவங்க இருக்கீங்க, ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காவை லைக் பண்ணுறவங்க இருக்கீங்க, கொத்தவரங்காயை லைக் பண்ணுறவங்க இருக்கிறீங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு காய்க்கும் ஒவ்வொரு ரசிகர்கள் இருக்கீங்க. அதனால் நான் மொத்தமாக எல்லா செடியினுடைய வளர்ச்சியுமே இப்போ காட்டுறேங்க நான். இது பார்த்திங்கன்னா பச்சை வெண்டைக்காங்க. பச்சை வெண்டையும் பார்த்திங்கன்னா ஒரு பேக் நட்டுருக்குறேங்க. இது எதுக்கு ஒரே ஒரு பேக்கு நட்டுருக்கேன் அப்படின்னா, இது ரெண்டு பேக்கு நட்டதுங்க. இது ரெண்டு பேக்கு நட்டதில் ஒரு பேக்கு நல்லா வந்திருக்குது, இன்னொரு பேக் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செடி மட்டும் கொஞ்சம் நல்லா வ வரலைங்க. அதனால இப்போதைக்கு ஒரு செடி நல்லா இருக்குதுங்க. எதுக்கு இந்த ஒரு செடி வளர்த்தின்னு வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே பார்த்திங்கன்னா விதைக்குதாங்க. பச்சை வெண்டையும் வெ விதைக்கு வேண்டி நம்ம சேகரிக்கிறதுனால விதைக்கு வேண்டி வளர்த்திட்டு வரோங்க. இது பார்த்திங்கன்னா பீன்ஸுங்க. பீன்ஸ் செடி பார்த்திங்கன்னா மொத்தமாக ஆறு செடி நட்டுருந்தோங்க. ஆறு செடி நல்லா வளர்ந்துட்டு வந்துச்சுங்க. இடையில என்ன நடந்துச்சுன்னு தெரியல, வேர் த வேர் அழுகல் பிரச்சனை வந்து அஞ்சு செடியுமே பட்டு போயிடுச்சுங்க. இது ஒரே செடி தான் நிற்கிது. இப்போ இந்த ஒரு செடி நான் வளர்த்தி வெ விதைக்கு வெ எடுக்கணுங்க. அதனால் இந்த ஒரு செடியை கண்ணும் கருத்துமாக வளர்த்திட்டு வரேங்க. இங்கே பாருங்கள், கொத்தவரங்காய் செடி என்ன அழகாக வளர்ந்துருக்குது பாருங்கள். பூவும் பாருங்கள், எல்லாம் எடுத்து எப்படி காய் வைக்கிது பாருங்கள்.
இது நம்ம ஒரே இதாக நடாத பிட்டு பிட்டாக நட்டதுனால ஒவ்வொரு செடி பார்த்திங்கன்னா சின்ன செடியாக இருக்குது, ஒவ்வொரு செடி பார்த்திங்கன்னா பெரிய செடியாக இருக்குதுங்க. ஏன்னா கொத்தவரங்காய் வந்து நான் ஒரே ஈவனாக நடலைங்க. ஒரு நாலு பேகு முதல்ல நட்டேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்தா விதை பின்னாடி நட்டு விட்டதுனால எல்லாம் ஈவனாக இல்லாத முன்ன பின்ன இருக்குதுங்க செடிங்க. வளர்ச்சி பார்த்திங்கன்னா ஒரு செடி நல்லா வளர்ந்துருக்குது, ஒரு செடி வளர்ச்சி கம்மியாக இருக்குது. அதனுடைய மண்ணில் இருக்கிற சத்துக்கு தகுந்த மாதிரி வளர்ந்துருக்குதுங்க ஒவ்வொரு செடியுமே. இதில் பார்த்தீங்கன்னா மிளகா நாற்று விட்டுருக்குறோங்க சைடில். அது ஒரு பேக்கில் பிடுங்கி நட்டுருக்குறேங்க. இன்னொரு பேக்கு நடலாம் அப்படின்னு பார்த்தா பேகு காலி இல்லாததுனால அப்படியே வச்சுருக்குறேங்க. இந்த மாதிரி நம்ம நாற்றை எதுனா விட்டு வச்சுக்கணுங்க. ஏதாவது பேகு சரியாக வரல, செடி சரியாக நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா அதை எடுத்துகிட்டு நம்ம அந்த நாற்றை நட்டுக்கலாங்க. நான் அந்த மாதிரி தாங்க ட்ரை பண்ணுறது. பேகு வந்து காலியும் விட்றது இல்லைங்க. பாருங்கள் வெள்ளைப்பாகல் எப்படி புதர் மாதிரி வளர்ந்துட்டு வருது பாருங்கள். இதுக்கு காய் ஒன்று அறுவடைக்கும் வந்திருக்குதுங்க. அதுவுமே உங்களுக்கு வந்து அறுவடை வீடியோ வந்து உங்களுக்கு திங்கக்கிழமை வருதுங்க, பாருங்கள். சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஹைலைட்ஸ் மட்டும் போடுவோங்க. திங்கக்கிழமை வந்து நம்மளுடைய இப்போ இருக்கிற அறுவடையை திங்கக்கிழமை போடுவோங்க வீடியோ, பாருங்கள். பொடலங்காய் கொடியும் பார்த்திங்கன்னா சூப்பராக வளர்ந்துட்டு வருதுங்க. இப்போ மொல்ல மொல்ல பொடலங்காய் விதையும் பார்த்திங்கன்னா நட்டு இப்போ அதுவும் முளைச்சி இப்போ ஒரு மூணு செடி பொ பொடலங்காய் செடியை நம்ம மொல்ல வளர்த்துட்டோங்க மொல்ல. இது வந்து பார்த்திங்கன்னா விதைக்குன்னே இந்த பொடலங்காயை விடலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா பொடலங்காய் விதை தாங்க கடையில் வாங்கி போகிற விதை முளைக்கவே மாட்டேங்குதுங்க. அதனால் இந்த முறை நான் அப்படி தான் பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. போன வருஷம் பொடலங்காய் விதையை நான் எடுத்து வைக்காத போயிட்டுங்க. அதனால் எனக்கு விதை கிடைக்காத போயிடுச்சுங்க. சரி காய் விடுவோம், மொல்ல எடுத்துக்கலாம் விதைன்னு சொல்லி சமையலுக்கு காய் பறிச்சுட்டுங்க, விதைக்கு விடாத போயிட்டேங்க. கடைசியில் பார்த்தா கொடி திடீர்னு பட்டு போயிடுச்சுங்க. அந்த மாதிரி விதைக்கு வந்து நம்ம ஆரம்பத்திலே விட்டுடணுங்க. என்ன ஒன்று காய் ஒன்று அதிகமாக கிடைக்காதுங்க. விதைக்குன்னு விட்டோம்னா இது ஒரு பிரச்சனை இருக்கதாங்க செய்யுது. விதையை ஏன் நம்ம அளவாக கொடுக்குறோம் அப்படின்னா இதுதாங்க காரணம். ஏன்னா விதையை நம்ம தயார் பண்ணி எடுக்கிறதுன்றது ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்குதுங்க. அதனால தான் அதிகமாக விதை கொடுக்க முடியறது இல்லைங்க. பாருங்கள் பீக்கங்காய் கொடி பாருங்கள் சூப்பராக வளர்ந்து வருது. அதுவுமே நல்லா பூ பிஞ்சு வைக்கிதுங்க.
பீக்கங்காய் கொடி பார்த்திங்கன்னா ரெண்டு கொடி இருக்குதுங்க. இப்போ மொ ஒரு பேக்கில் இப்போ புதுசாக இளநாற்று நட்டு விட்ருக்குறேங்க. பீக்கங்காவாக இருக்கட்டும், பொல்லவாங்க பொல்லங்காயாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஈடுந்தத்தியமாக தான் நட்டு வச்சுக்கணுங்க. ஒரே முட்டை நட்டோம்னா ஒரே முட்டை காய் வந்து நம்மளுக்கு சீக்கிரம் அறுவடைக்கு முடிஞ்சிருங்க. பாருங்கள், பூசணிக்காய் பிஞ்சு எடுத்துருக்குது பாருங்கள். இதுவும் கொடிக்கு ஏறத்துக்கு இப்போ கொடி கட்டி விடணுங்க, நூல் கட்டி விடணும். இதுவும் வீடியோ முடிச்சுட்டு நூல் எல்லாத்துக்கும் கட்டி விட்டுட்டு தாங்க நான் கீழே இறங்குவேன். இது பார்த்திங்கன்னா ராஜ்மாங்க. ராஜ்மாவும் ஒரு பேக் நட்டு விட்ருக்கேன். ராஜ்மா சும்மா சொல்லக்கூடாதுங்க, நல்லா காயும் கொடுக்குது, நல்லா இருக்குதுங்க. சாப்பிடவும் பொரியல் செஞ்சு சாப்பிடவும் நல்லா இருக்குது. அதனால் போன தடவை நட்டு நல்லா காய் வந்ததுனால இந்த முறையும் நட்டுருக்குறேங்க. இது பாருங்கள், விதைக்கு தாங்க விட்ருக்குறேன் பாருங்கள். விதைக்கே பார்த்திங்கன்னா இந்த முறை அஞ்சு காய் விட்ருக்குறேங்க. இதுவும் பார்த்திங்கன்னா விதைக்கு தாங்க விட்ருக்கேன். இதுவும் வே பார்த்திங்கன்னா விதைக்கு தான் விட்ருக்கேன். இப்படி காய் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு காய் விதைக்குன்னே விட்ருக்குறேங்க இந்த முறை. நான் ஒன்று ரெண்டு தாங்க விதைக்கே விடுவேன். இந்த முறை தான் விதைக்கு சரி எல்லாருக்கும் நம்ம போட்டி வைக்கிறோம், நம்ம விதை கொடுக்கணுன்றதுனால இப்போ அஞ்சு காய் விட்ருக்குறேங்க. இதுவும் பார்த்திங்கன்னா விதைக்கு தாங்க விட்ருக்கேன். இதில் ஒரு காய் மட்டும் விதைக்கு விட்ருக்குறேங்க. பெரிய காயாக இருக்கிறத மட்டும் விதைக்கு விட்ருக்குறேன். இந்த ரகம் வந்து நல்லா இருக்குதுங்க, சாப்பிடவும் நல்லா இருக்குது. அதனால் சரி ஒரு காய் தாங்க அறுவை விதை கூட முடியுது. மூணு காய் விட்டேங்க, அது பெருசாக ஆகலைங்க. அதனால தான் சரி அறுவடை பண்ணிட்டேங்க. அந்த ஒரு காய் மட்டும் இப்போ விட்டுட்டு அதை கட் பண்ண பின்னாடி தாங்க திருப்பி நான் விதைக்கு விடணும். பச்சை கத்திரிக்காய் பாருங்கள், அடுத்த இது ரெண்டு கத்திரிக்காய் சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நல்லா விதைக்கு தான் விட்ருக்கேன். நல்லா வெடித்து போச்சுங்க காய், இருந்தாலும் சரி நல்லா முத்துட்டுன்னு சொல்லி விட்ருக்குறேங்க. எல்லாமே நல்லா காயை வந்து நல்லா முத்த விட்டு நீங்கள் பறித்து வைக்கணுங்க. அப்போ தான் வந்து விதை வந்து திரட்சியாக இருக்கும், நம்மளுக்கு முளைப்பு திறன் நல்லா இருக்குங்க. அதனால காயை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து முத்த விட்டு கையில் வச்சு இப்படி அமுக்குனீங்கன்னா உங்களுக்கு அமுங்கவே கூடாதுங்க. பழமான பழமாகிறது இது கலரில் தெரியுமோ தெரியாதோ தெரியலைங்க. ஆனால் வந்து நம்ம நல்லா வலுவாக ஆயிடணுங்க. காய் வந்து வெடுப்பு வந்துடுங்க. அந்த மாதிரி வரும்போது நம்ம கட் பண்ணிடலாங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா விதைக்கு தாங்க விட்ருக்குறேன். கேள்வி நேரங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் நெய் மிளகாய் செடி எத்தனை செடி வச்சுருக்கேன் அப்படின்றத நீங்கள் கரெக்டான ஆன்சரை சொல்லுங்கள். ஃபஸ்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டில் சொல்கிறவங்களுக்கு தாங்க நான் செக்ஷன் பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நாலு வீடியோக்கும் வந்து ஒவ்வொருத்தரும் வந்திருக்கீங்க. ஃபஸ்ட்டு வீடியோவுக்கு நிர்மலா, ரெண்டாவது வீடியோவுக்கு வந்து சுதாமணியன், மூணாவது வீடியோவுக்கு வந்து ஜானகி, நாலாவது வீடியோவுக்கு வந்து பிரேமலதா. அந்த மாதிரி நாலு பேர் வந்திருக்கீங்க. நாலு பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் சனிக்கிழமை வந்து உங்களுக்கு நான் வந்து வின்னர் அறிவிக்கிறேன். அதை எப்படி நான் வின்னர் அறிவிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலு பேரும் பேரை எழுதி குலுக்கல் முறையில் உங்களுக்கு வந்து நான் சீட்டு க குலுக்கி போட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் வந்து குலுக்கி போடுவேங்க. வீடியோவிலே உங்களுக்கு காட்டுவேன். குலுக்கி போட்டு அதில் ஒரு சீட்டை எடுத்து நான் வந்து அதில் என்ன பேர் வருதோ அதை உங்கள் முன்னாடியே வந்து வீடியோவிலே நான் வந்து பிரித்து காட்டி உங்களுக்கு வந்து நான் வின்னர் அறிவிக்கிறேங்க. சனிக்கிழமை வின்னரை அறிவிக்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். செடி பழமும் நிறைய காய வச்சுருக்குறேங்க இந்த முறை, அதனால தான் உங்கள்கிட்ட இதை காட்டுறேங்க. லிக்விட் தண்ணி பற்றி சொல்லியிருந்தேங்க. லிக்விட் தண்ணி பார்த்தீங்கன்னா என்னென்ன நான் ஊற்றுறேன் அப்படின்றத வீடியோவை வீடியோவிலேருந்தே நான் சொல்கிறேன் பாருங்கள். ஏன்னா தண்ணி ஊற்றுற செகண்டு நான் கம்மியாக கட் பண்ணிட்டேங்க. ஏன்னா லென்த்தாக வீடியோ போதுன்றதுனால நான் வீடியோவை கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். அதனால் இப்போந்தே சொல்கிறேன் பாருங்கள். அரிசி கழுவுன தண்ணி, சாதம் வடிக்கிற தண்ணி தாங்க மெயினு. அப்புறம் மீன் கழுவுற தண்ணி மெயினுங்க. அப்புறம் ஒரு புடி வெங்காய சரகு, ஒரு புடி பூண்டு சரகு, வாழைப்பழத்தோல், சிக்கன் கழுவுற தண்ணி, மட்டன் கழுவுற தண்ணி, அதுக்கப்புறம் மாவு புளிச்ச மாவுனுடைய மா மாவு கழுவி ஊற்றுற தண்ணியோ இல்லை மாவே கொஞ்சம் நீங்கள் ஊற்றி விட்டு கலக்கினாலும் சரியேங்க. புளிச்ச மாவு நீங்கள் ஊற்றிடலாங்க. அந்த மாதிரி மீந்து போன சாம்பாருங்க, அது மாதிரியும் ஒரு தடவை ஊற்றலாங்க. நிறைய ஊற்றிடாதீங்க, ஒரே ஒரு தடவை மட்டும் ஊற்றுங்க. அது எதுக்கு அப்படின்னா அந்த காரத்தன்மை வந்து சில நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அரைச்சிருப்போம், அதனால அது அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு வந்து ஒரு மெடிசனாக வந்து பயன்படுத்துங்க. அதனால் ஒரே ஒரு டைம் மட்டும் சாம்பார் மீந்திருந்தால் ஊற்றுங்க, மற்றபடிக்கு மிச்சம் ஊற்றக்கூடாதுங்க. வெங்காய சரகும் பார்த்திங்கன்னா ஒரு புடி தான் போடணும். பூண்டு சரகும் பார்த்திங்கன்னா ஒரு புடி தாங்க போடணும். வாழைப்பழத்தோல் நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாங்க. மீன் கழுவுற தண்ணியும் அந்த ஃபஸ்ட்டு கழுவுற தண்ணி மட்டும் கழுவி ஊற்றுங்க. அதுக்கப்புறம் சாதம் வடிக்கிற கஞ்சியை நல்லா திக்னஸாக நல்லா ஆற வச்சு ஊற்றுங்க. இது மட்டும் நீங்கள் கலந்து வச்சு ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் கழித்து நீங்கள் வந்து கலக்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். சூப்பராக ரிசல்ட் வருதுங்க. ஏன்னா இது ஒரு ஒரு ஒருத்தர் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க, இதுக்கு என்ன போடுறீங்க என்ன போடுறீங்கன்னு. அதுக்கு வேண்டி இந்த வீடியோவில் மறுபடியும் நான் சொல்கிறேங்க. இந்த மாதிரி பத்து லிட்டர் தண்ணியில் ஒன்றரை லிட்டர் த லிக்விட் தண்ணியை கலந்து ஒவ்வொரு செடிக்கும் நீங்கள் ஊற்றுங்க, அது போதுமானதுங்க.
இந்த மாதிரி பண்ணும்போது சூப்பராக செடி வளருது, காயும் நல்லா எடுக்குது, பூவும் எடுக்குது, மண் நல்லா மண்புழு அதிகமாக உற்பத்தி ஆகுதுங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்டோ சந்தேகமாக எதுனா இருந்தால் நீங்கள் கேளுங்க, நான் கமெண்ட்டில் சொல்கிறேன். அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சனிக்கிழமை வருதுங்க, பாருங்கள். அதில் வந்து வின்னரை அறிவிக்கிறேங்க. அதனால் தொடர்ந்து வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுங்க, ஆதரவு கொடுங்க. இந்த கே இந்த வீடியோவில் கேட்ட கேள்விக்கும் பதில் சொல்லுங்கள். அதையும் நான் குழுக்களில் சேர்த்திக்குவேங்க. அதனால் வந்து இந்த வீடியோவிலையும் கேட்ட கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். இதே மாதிரி தாங்க நான் வந்து செடியை வளர்ச்சிட்டு வரேன். வேறு ஒன்றும் நான் இதற்கு வந்து பயன்படுத்துறது கிடையாது. எ எருவு மட்டும்தான் இதுக்கு வந்து நம்ம போடுறோங்க. அடுத்த வீடியோ சனிக்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.